எடை இழப்பு முதல் இளமையை தக்க வைப்பது வரை பல விஷயங்களுக்கு green tea உதவியாக உள்ளது. சாப்பிட்ட பிறகு green tea குடித்தால் உணவில் உள்ள புரதம் செரிக்காது. எனவே சாப்பிட்ட பிறகு green tea குடிக்க வேண்டாம். காலையில் வெறும் வயிற்றில் கிரீன் டீயை குடிக்கக் கூடாது. மாறாக தண்ணீர் குடித்துவிட்டு சிறிது நேரம் கழித்து green tea குடிக்கலாம். மருந்து மாத்திரை எடுத்துக் கொள்பவர்கள் கிரீன் டீயுடன் உட்கொள்ளக்கூடாது. ஒரு நாளைக்கு இரண்டு முதல் நான்கு கப் கிரீன் டீக்கு மேல் குடிக்க வேண்டாம். ஏனெனில் இது உடலில் உள்ள சத்துக்களை உறிஞ்சுவதை குறைத்து தலைவலி, படபடப்பு, சோம்பல் போன்ற பிரச்சனைகளை உண்டாக்கும். சாதாரண டீயை போல கிரீன் டீயை சூடாக குடிக்கக் கூடாது. கிரீன் டீயை பொறுத்தவரை மிதமான சூட்டில் தான் குடிக்க வேண்டும். சூடாக குடிப்பதால் தொண்டை மற்றும் வயிற்றில் எரிச்சல் ஏற்படும். சூடான கிரீன் டீயில் தேன் சேர்க்க வேண்டாம். வெதுவெதுப்பாக அல்லது ஆறிய பிறகு தேன் சேர்க்கலாம். green tea பொதுவாக சுவையாக இருக்காது என்பதால் சுவையூட்டிகள் சேர்க்கப்படுகின்றன. எனவேதான் செயற்கையாக சுவையூட்டப்பட்ட கிரீன் டீயை பயன்படுத்த வேண்டாம். green tea பேக்குகளை அதிக நேரம் தண்ணீரில் கொதிக்க வைக்கக் கூடாது. இது சுவையை கசப்பாக்குவதோடு மட்டுமல்லாமல் நச்சுத்தன்மையையும் உண்டாக்கிவிடும். ஒரு கப் கிரீன் டீக்கு எந்த அளவு சரியானதோ அந்தளவு தான் பயன்படுத்த வேண்டும். கூடுதல் நன்மைக்காக ஒன்றுக்கு மேற்பட்ட டீ பேக்குகளை சேர்க்கக்கூடாது. green tea இலைகள் அல்லது பேக்குகள் காற்று புகாத உலர்வான டின்களில் சேமிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் சுவையாக இருக்கும்.